மக்கள், நான் உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட தலைப்பு என்னன்னா, நன்மை செய்ய வேண்டும். ரெண்டாம் உலக மகா யுத்தம் லண்டன்ல நடந்துட்டு இருக்கப்ப குண்டு மழை பொழிஞ்சாங்க. அப்ப நிறைய பேர் உயிரிழந்தாங்க. அதனால நிறைய எல்லா பெற்றோர்களும் அவங்க பசங்களை வந்து ஒரு குகைக்குள்ள வந்து வச்சுக்கிட்டாங்க. அவங்களால ரொம்ப நாள் அதில் தாக்கு பிடிக்க முடியாததுனால ஒரு சர்ச்சில் போய் பாஸ்டர் கிட்ட கொடுத்து, நீங்க தான் இந்த பசங்கள்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. பெற்றோர்கள்லாம் வெளியே இருந்ததுனால குண்டு மழை தாக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க. இத்தனை பசங்களையும் நம்மளால வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பாஸ்டர் அவங்க தெரிஞ்சவங்களாம் கூப்பிட்டு தத்தெடுத்துக்க சொன்னாங்க. அவங்களுக்கு பின்னாடி தயக்கமா இருந்தாலும் அவங்க தத்தெடுத்துக்கிட்டாங்க. மீதி 3 பசங்க இருந்தாங்க. 2 பசங்களை நம்ம தத்தெடுத்துக்கலாம், இந்த ஒரு பையனை மட்டும் நம்ம வேற ஒருத்தவங்கள தத்தெடுத்துக்க சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாவை கூப்பிட்டுட்டு தத்தெடுத்துக்க சொன்னாங்க. அவங்களுக்கு பின்னாடி தயக்கமா இருந்தாலும் அந்த பையன் இருக்கிற நிலைமைய புரிஞ்சுட்டு அந்த பையனை தத்தெடுத்துக்கிட்டாங்க. அந்த பையனோட ட்ரெஸ் ரொம்ப அழுக்கா இருந்ததுனால கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டுறப்ப அதில் ஒரு செக்கும் அதில் ஒரு லெட்டரும் இருந்துச்சு. அந்த செக்கில் 1000 பவுன் இருந்துச்சு. அந்த லெட்டரை பிரித்து பார்த்தாங்க. அதில் இந்த பையனை யார் தத்தெடுத்து வளர்க்குறீங்களோ அவங்களுக்கு இந்த காசை வச்சு நீங்கள் அவனை படித்து பெரிய ஆள் ஆக்கணும்னு அதில் எழுதிருந்துச்சு. அதே மாதிரி அவங்க அந்த காசை வச்சுட்டு படித்து பெரிய ஆள் ஆக்குனாங்க. இதில் வந்து ஒரு வேத வசனம் கூட இருக்குது. அது என்னன்னா, நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. Thank you.